ரோஹித் சர்மாவை காலி செய்ய BCCI புதிய வியூகம், பிரான்கோ டெஸ்ட் பின்னணியில் கம்பீர். இந்திய cricket அணியின் தற்போதைய கேப்டன் ரோஹித் சர்மா இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறும் ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை வரும்போது நாற்பது வயதை எட்டியிருப்பார். இந்த நிலையில் இந்திய cricket கட்டுப்பாட்டு வாரியம் திடீரென பிரான்கோ டெஸ்ட் என்ற புதிய உடற்தகுதி சோதனையை அறிமுகப்படுத்தியுள்ளது பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. வீரர்களின் உடற்தகுதியை உயர்மட்டத்தில் வைத்திருப்பதே இதன் நோக்கம் என்று கூறப்பட்டாலும் இதன் உண்மையான நோக்கம் கேப்டன் ரோஹித் சர்மாவை ஓய்வை நோக்கி தள்ளுவதே என்று முன்னாள் இந்திய வீரர் மனோஜ் திவாரி ஒரு புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் பொறுப்பேற்ற பிறகு இந்த அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. குறிப்பாக இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரின் போது இந்திய வேகப்பந்து வீச்சாளர்கள் உடற்தகுதி சிக்கல்களை எதிர்கொண்டதைத் தொடர்ந்து இந்த புதிய சோதனை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வீரர்களின் ஏரோபிக் திறனை மேம்படுத்துவதே இதன் நோக்கம் என BCCI கூறுகிறது. ஆனால் மனோஜ் திவாரி இதை வேறு கோணத்தில் பார்க்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு உலகக்கோப்பைக்கான திட்டங்களில் விராட் கோலியை வெளியேற்றுவது கடினம். ஆனால் ரோஹித் சர்மாவை அவர்கள் வைத்திருப்பார்களா என்பதில் எனக்கு சந்தேகம் உள்ளது. புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த பிரான்கோ டெஸ்ட் ரோஹித் சர்மா போன்ற வீரர்களை மனதில் வைத்து கொண்டு வரப்பட்டதாகவே நான் கருதுகிறேன் என்று அவர் கூறியுள்ளார். ரோஹித் சர்மாவின் பேட்டிங் ஃபார்ம் அவரை அணியிலிருந்து நீக்க முடியாதபடி செய்துள்ளது. எனவே உடற்தகுதியை காரணம் காட்டி அவரை வெளியேற்றவே இந்த கடினமான சோதனை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக மனோஜ் திவாரி சந்தேகம் கிளப்பியுள்ளார். ரக்பி மற்றும் கால்பந்து போன்ற விளையாட்டுகளில் வீரர்களின் சகிப்புத்தன்மையை சோதிக்க பயன்படும் ஒரு கடுமையான உடற்பயிற்சி தான் இந்த பிரான்கோ டெஸ்ட். இதில் வீரர்கள் குறிப்பிட்ட தூரத்தை குறிப்பிட்ட நேரத்திற்குள் மீண்டும் மீண்டும் ஓடி முடிக்க வேண்டும். தற்போதுள்ள யோயோ டெஸ்டை விட இது கடினமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் இதில் வீரர்களுக்கு ஓய்வு நேரம் மிக குறைவு. இந்திய அணியை புதிய வலிமை மற்றும் கண்டிஷனிங் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ள ஆட்ரியன் லீ ரூக்ஸின் பரிந்துரையின் பேரில் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் இந்த புதிய டெஸ்டை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த பிரான்கோ டெஸ்ட் இப்போது ஏன் அறிமுகப்படுத்தப்பட்டது? புதிய தலைமை பயிற்சியாளர் வந்த உடனேயே ஏன் கொண்டு வரவில்லை? இது யாருடைய திட்டம்? ரோஹித் சர்மா தனது உடற்தகுதியில் கடுமையாக உழைக்கவில்லை என்றால் இந்த பிரான்கோ டெஸ்டில் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட வாய்ப்புள்ளது என மனோஜ் திவாரி கூறியுள்ளார். இந்த நிகழ்வு இரண்டாயிரத்து பதினொன்று உலகக்கோப்பைக்கு பிறகு மூத்த வீரர்கள் ஓரம் கட்டப்பட்டதை நினைவூட்டுவதாக திவாரி கூறுகிறார். அப்போது யோயோ டெஸ்ட் என்ற உடற்தகுதி சோதனை அறிமுகப்படுத்தப்பட்டு கௌதம் கம்பீர், ஷேவாக், யுவராஜ் சிங் போன்ற ஜாம்பவான்கள் அணியிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக ஒரு கருத்து நிலவுகிறது. அதே போன்ற ஒரு நிலைமை இப்போது ரோஹித் சர்மாவுக்கு உருவாக்கப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. விராட் கோலியின் உச்சக்கட்ட உடற்தகுதி காரணமாக அவருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் ரோஹித் சர்மாவால் இந்த புதிய பிரான்கோ தடையை தாண்ட முடியுமா என்பதே தற்போதைய பெரிய கேள்வி. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு உலகக்கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற தனது கனவை ரோஹித் சர்மா வெளிப்படுத்தியுள்ள நிலையில் பிசிசிஐயின் இந்த நடவடிக்கை அவரது கனவுக்கு வேட்டு வைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.